பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வன்னியர் மகளிர் மாநாடு பூம்புகார், அது தனி நடக்குது. அது வந்து ராமதாஸ் டீம் பண்ணுறாங்க.
ஓ! ஓ! ஓகே.
ஸோ இது சம்மந்தமான விசாரணை இன்றைக்கி ஆரம்பித்த உடனேயே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்கிறாரு, இந்த விஷயத்தை வந்து ஆர்குமெண்ட்டெல்லாம் வேண்டாம், எனது அறையில் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு ராமதாஸும் அன்புமணியும் வந்தாங்கன்னா பேசி முடிச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா அன்புமணி ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு, ஜட்ஜுடைய ரூமுக்கு நம்ம வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ! ம், ம்.
ஆனால் ராமதாஸ் வரல. அவர் வர வராதுக்கு காரணம் என்னென்னா உடல்நிலை கா சொல்கிறாங்க ஒன்று, ரெண்டாவது டைமிங் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு.
ம், ம்.
ஆனால் அவர் அன்புமணி முகத்தை பார்க்கவே விரும்பலை அப்படின்னு ஒரு தரப்பு தகவல் சொல்கிறாங்க. இவர் யாருமே வந்து பார்க்கக்கூடாது, என்ன இவர் எங்கேயும் போகக்கூடாது, இவர்கிட்ட யாரும் பேசக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக பண்ணிட்டார்.
ம், ம். ம், ம். ம்.
யார்? அன்புமணி. பெரிய பர்சனலாக அவரை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாரு. வீட்டில் அவர் என்ன பேச போகிறாருங்கிறத கூட ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு கருவி வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு நிலமை.
ம், ம்.
ஸோ கை மீறிய போன ஒரு விஷயத்துக்கு காம்ப்ரமைஸுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
சிசிடிவி ஹேக் பண்ணப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்காங்க.
இந்த உத்தரவு வந்தால் ஒன்று ராமதாஸ் பாதிக்கப்பட போகிறாரு, இல்லைன்னா அன்புமணி பாதிக்கப்பட போகிறார். ஒன்று போட்டி பொதுக்குழுவை தடை விதிக்கணும், இல்லைன்னா நடத்தணும்னு சொல்லிட்டா கிட்டத்தட்ட ராமதாஸுக்கான அதிகாரம் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும்ல உங்களுக்கு. அவ்வளோதான், கிட்டத்தட்ட எண்டுக்கு கிளைமேக்ஸ் வந்துட்டோம் நம்ம.
ம், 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 ம்.
பாமக வந்து இருக்குமா இல்லையா, ரெண்டாக போதாங்கிறது தெரிஞ்சிடும்.
பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்.
சார், அ டாக்டர் ராமதாஸ் ஐயா மற்றும் அன்புமணி ஆகியோரிடையே கடுமையான ஒரு மோதல் போக்கு. அவர் போட்டி பொதுக்குழுவை அறிவித்திருந்தார் திரு அன்புமணி அவர்கள். அதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். இப்போ அந்த வழக்கு உண்டான விசாரணை இன்றைய தினம் வந்தது. விசாரணையில என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தலைமையிலான அமர்வு மேலே இன்றைக்கி வந்திருந்தது விஷயம்.
பெஞ்சு. ஓ!
அதாவது என்னென்னா, அதிகாரம் வந்து நிறுவனருக்கு மட்டும்தான் அதிகாரம். பொதுக்குழு கூட்டத்தை வந்து பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அதிகாரம் வந்து நிறுவனத்திற்கு மட் நிறுவனருக்கு மட்டும்தான்.
பைலால இருக்கு. ம், ம்.
இன்னொன்று என்னென்னா, தலைவர் பொறுப்பு வந்து கிட்டத்தட்ட மே மாதத்துலேயே அவருக்கு வந்து ரெனியூவல் பண்ணாமல் விட்டாச்சு. யாருக்கு?
அன்புமணி அவர்களுக்கு.
அன்புமணிக்கு. ஸோ அதனால் போட்டி பொதுக்குழுவை தடை விதிக்கணும் அப்படிங்கிறது தான் மனு. இதில் என்ன பிரச்சனைன்னு வச்சுங்களேன், என்ன கிட்டத்தட்ட இது வந்து நாளைக்கு எது போட்டி பொதுக்குழு வந்து நாளை நாளை ஆமாம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வன்னியர் மகளிர் மாநாடு பூம்புகார், அது தனி நடக்குது.
போட்டி பொதுக்குழு நான் ஒன்பதாம் தேதி. ஆமா. ம்.
அது வந்து ராமதாஸ் டீம் பண்ணுறாங்க.
ஓ! ஓ! ஓகே.
ஸோ இது சம்மந்தமான விசாரணை இன்றைக்கி ஆரம்பித்த உடனேயே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்கிறாரு, இந்த விஷயத்தை வந்து ஆர்குமெண்ட்டெல்லாம் வேண்டாம், எனது அறையில் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு ராமதாசும் அன்புமணியும் வந்தாங்கன்னா பேசி முடிச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். அது ரெண்டு பேர்த்திலையும் தனிப்பட்ட முறையில் நான் பேச விரும்புகிறேன்.
ஓ! ஓ! ஒரு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இந்த வழக்கினுடைய இந்த சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்பையும் தனிப்பட்ட ரீதியில ஒரு அழைக்கிறாரு. தன்னோட இல்லத்துக்கு ரூமுக்கு வாங்கன்ட்டு.
ஆமாம், ஏன்னா கோர்ட்டு சேம்பரில் இல்லை, அதுதான் மேட்ரு. இதில் முழுக்க முழுக்க தனி அறை அப்படி அப்படிங்கிறப்ப என்னுடைய பர்சனல் ரூம் அது, அது கோர்ட்டுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
பட் ஆனால் இது வந்து என்ன சொல்கிறாங்க, நடைமுறை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பல மூத்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க சிவில் கேஸ். என்னது பார்ட்டியில் அதிகாரம் யாருக்குங்கிறதுக்கான ஒரு சிவில் கேஸ் இது. குறிப்பாக நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு தரப்பு அப்படின்னு எடுத்துக்கவே முடியாது, அப்பா பையன்.
ம்.
ஸோ இதில் ஒரு சுமூகமான ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுனால தான் கூப்பிட்ருக்காரு. இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா அன்புமணி ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ! அவரு சொல்லிட்டாரு.
அவர் தரப்பு, ஆமாம், அவர் தரப்பு யார்?
அ ஓ!
பாலு.
பாலு அவர்கள்.
பாலு என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை எங்கள் தரப்பில் அன்புமணி ஃபைவ் தேர்ட்டிக்கு ஜட்ஜியோடைய ரூமுக்கு நம்ம வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஆனால் ராமதாஸ் வரல. அவர் வர வராதுக்கு காரணம் என்னென்னா உடல்நிலை கா சொல்கிறாங்க ஒன்று, ரெண்டாவது டைமிங் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு.
ம், ம், ம்.
ஆனால் அவர் அன்புமணி முகத்தை பார்க்கவே விரும்பலை அப்படின்னு ஒரு தரப்பு தகவல் சொல்கிறாங்க.
ஓஹோ! ஓ!
ஏன்னா இந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸுக்கு வேலையே இல்லை, அதிகாரம் எனக்கிட்ட இருக்குது, இந்த கட்சி நான் ஆரம்பித்த கட்சி, இதில் என்ன காம்ப்ரமைஸ் இருக்குது, என்ன பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத இன்னைக்கு ராமதாஸ் தரப்பில் உள்ள ஒரு நோக்கமாகவும் கருத்தாகவும் பார்க்குறோம் நம்ம இதில்.
ம். ம். இதுல நான் பேச்சுவார்த்தை நான் என்ன உட்காரணும்? ம். ஓ! ம். அப்ப ராமதாஸ் ஐயா அவருடைய கருத்து என்பது, நான் கேட்பது நீதி, சமரச பேச்சுவார்த்தை அல்ல.
அல்ல,
அது கட் அண்ட் ரைட்டா பேசுறாரு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஏன்னா காரணம்னா இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும் இதெல்லாம்.
ம்ஹ்ம்.
சி இது காலம் தாழ்ந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு ராமதாஸ்.
ம்ஹ்ம்.
காரணம் என்னென்னா இவர் யாருமே வந்து பார்க்கக்கூடாது, என்ன இவர் எங்கேயும் போகக்கூடாது, இவர்கிட்ட யாரும் பேசக்கூடாது எப்படின்னு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமாக பண்ணிட்டாரு.
ம், ம். ம்ஹ்ம். ம்.
யார்? அன்புமணி. பெரிய பர்சனலாக அவரை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாரு. அதை தாண்டியே பாருங்களேன், வீட்டில் அவர் என்ன பேச போகிறாருங்கிறத கூட ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு கருவி வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு நிலமை.
ம், ம்.
ஸோ கை மீறிய போன ஒரு விஷயத்துக்கு காம்ப்ரமைஸுக்கு ஒன்றும் வேலை இல்லை.
சிசிடிவி ஹேக் பண்ணப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் ஹேக் பண்ணியிருக்காங்கற மாரியும் புகார் குடுத்தாங்க.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் ராமதாஸுடைய தரப்பு என்னென்னா, இதில் பேசி முடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, பாருங்கள் பைலா பாருங்கள், பைலா பிரகாரம் யாருக்கு அதிகாரமோ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு ராமதாஸுடைய நிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்ச தகவல்.
ம். ம். ம், ம். ம். ஓ! இப்போ இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த செயல் சற்று அந்நியப்பட்ட ஒரு விவகாரமா பார்க்கப்படுதுல்ல. இப்போ ஒரு நீதியரசர் அவர் இந்த விசாரணைக்கு ஆஜராகுமாறு இரு தரப்பிற்கும் உத்தரவிடலாம். இந்த ஒரு தேதியை குறிப்பிட்டு, அந்த நேரத்தை குறிப்பிட்டு. அப்போது அந்த விசாரணைக்கு உண்டான அந்த ஆவணங்களை கேட்கலாம். அ வாய்தா வாங்கலாம், நடக்கலாம்.
இல்லை கேம் இதில்
ஆனால் ஒரு நீதியரசர் எப்படி தனிப்பட்ட முறையில தன்னுடைய அறைக்கு வாங்கன்னு ம்.
இல்லை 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 இது உத்தரவு கிடையாது, இது உத்தரவு கிடையாது, இதுதான் மேட்ரு. இது உத்தரவு கிடையாது.
ம்.
ராமதாஸையும் அன்புமணியும் ஃபைவ் தேர்ட்டிக்கு ரூமுக்கு வர சொல்லுங்கன்னு உத்தரவு கிடையாது, வேண்டுகோள். இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் வேண்டாங்க, இந்த பாமகவுடைய இந்த கட்சியுடைய நலனா நான் பார்க்குறேன், அப்பாவும் பையனும் ரெண்டு பேரையும் வர சொல்லுங்கள், பேசி பார்ப்போம் அப்படின்னு ஒரு சான்ஸ்.
ம்ஹ்ம்.
இது அப்படிதான். இதில் வந்து நீங்கள் ஆனந்த் வெங்கடேஷாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதை தாண்டிய விஷயங்கள் நம்மளுக்கு நீதி மூத்த வழக்கறிஞர்கள் சொல்கிற ஒரு தகவல் என்னென்னா, இதில் வந்து தவறு இல்லை. காரணம் என்னென்னா, இது ரெண்டுமே தரதப்பு வெவ்வேறு ஆட்கள் கிடையாது, அப்பா பையன் மேட்ருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதில் வந்து யாரோ ஒருத்தர் பாதிச்சிருவாங்க. இந்த உத்தரவு வந்தால் ஒன்று ராமதாஸ் பாதிக்கப்பட போகிறாரு, இல்லைன்னா அன்புமணி பாதிக்கப்பட போகிறார். ஒன்று போட்டி பொதுக்குழுவை தடை விதிக்கணும், இல்லைன்னா நடத்தணும்னு சொல்லிட்டா கிட்டத்தட்ட ராமதாஸுக்கான அதிகாரம் இல்லைங்கிற மாதிரி ஆயிரும்ல உங்களுக்கு. அவ்வளோதான், கிட்டத்தட்ட எண்டுக்கு கிளைமேக்ஸ் வந்துட்டோம் நம்ம.
ம், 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 ம்.
இங்கே பாமக வந்து இருக்குமா இல்லையா, ரெண்டாக போதாங்கிறது தெரிஞ்சிடும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அவர் என்ன பண்ணுறாரு, நீதி நீதியரசர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இது பர்சனலாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டார்.
ம். ம், ம், ம்.
அதை நீங்கள் அஃபிஷியலாக சொல்லவே முடியாது. அதனால தான் ரெண்டு ஜ ரெண்டு வக்கீல்கிட்ட என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேரையும் வர சொல்கிறீங்களா, பேசி பார்க்கட்டுமா நான் அப்படின்னு தான் கேட்குறாரு.
ம்.
ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, அந்த டைமில் ஒத்துக்கிட்டாங்க.
இப்போது மருத்துவர் ஐயா தன்னுடைய ம மருத்துவ காரணங்கள், சில காரணங்கள் சொல்றாரு.
மருத்துவர் ஐயா வந்து அவருக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் சில காரணங்களுக்காக நான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டார் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு வச்சுங்களேன்.
ம், ம், ம்.
காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப பேக்ரவுண்டில் என்ன சொல்கிறாரு, இது காம்ப்ரமைஸுக்கு வேலை இல்லை, இது ஏன் கட்சி, அதிகாரம் தான் எனக்கு, அதிகாரம் எனக்கு தான், இதில் அதிகாரம் அவருக்கு வந்து பங்கேற்றுறதுக்கு தானே தானேங்க காம்ப்ரமைஸ் பேசுறதுக்கு வேலை, அதிகாரமே நீ இல்லைன்னு நான் சொல்கிறேனே.
ம், ம். இது என் கட்சி. நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. ம். ம், ம். இப்போ இது என்ன கூடுதலா என்ன கேள்வி எழுப்பப்படுது அப்படின்னா, இப்போ இது போ இது போல ஏதேனும் கடந்த காலத்துல ஒரு வழக்குகள் நடத்தப்பட்டிருக்கா?
இல்லை நீ
அல்லது இதுக்கு ஒரு முன்மாதிரி இருக்காங்கிற கேள்வி வந்து அ கேள்வி.
இல்லை இருந்திருக்கலாம், நிறைய கேஸுகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பாலியல் வழக்குகள்லாம் இருந்திருக்கு, பாலியல் தொடர்பு
ம், ம். ம். ஆ குறிப்பா திரு சீமான் அவருடைய விவகாரத்துல கூட உச்சநீதிமன்றமே சில வாரங்கள் கொடுத்து சமரச பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொன்னாங்க.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் பாலியல் இல்லை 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 பாலியல் வழக்குகள் இருக்குது.
ஆனா அதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. ஏன் வந்து நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ண சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வழக்குகள் இருக்குது, விவா விவாகரத்து வழக்குகள்.
ம். இல்ல அ இல்ல சார். அது வந்து ஒரு தனி நபருடைய சிவில் வழக்கு சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்ப இது வந்து ஒரு கட்சி, அதுக்குன்னு ஒரு பைலா இருக்கும். ம்.
அதுதான் மேட்ரு. அதில் ரெண்டு பேருமே யார்?
ம். அப்பா, அம்மா.
அப்பா அம்மாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து சிவசேனா எடுத்தீங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அப்பா இது அது அண்ணன் பையன் தம்பி பையனுக்கான பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு.
ம்.
என்ன அங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் நடந்தது அந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது.
ம்.
ஆனால் வெவ்வேறு தரப்பாக இருந்தால் கண்டிப்பாக இதில் வந்து ஆனந்த வெங்கடேஷ் வந்து நீதிபதி இதற்கான விஷயத்துக்கு வேலையே இல்லை, அவர் போயிருக்கவே முடியாது.
ம், ம்.
பைலாகு பிரகாரம் பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பார். ஆனால் அப்பா பையனுக்குள்ள விஷயம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் நீதிபதி ஒரு ஒரு சமரசத்துக்கு போகிற சூழல் இல்லை. ராமதாஸ் தெளிவாக இருக்கார். என்ன இருக்கார், இது சமரசத்துக்கு வேலையே இல்லை, அதிகாரமே இல்லை அன்புமணிகிட்ட, அதனால் நான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. பார்ப்போம் அம்ப அது என்ன ஆக போகுது முடிவு அப்படிங்கிறது நமக்கு தெரிய போகுது.
ம், ம். ஸோ அப்போ ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். அவர் நீங்க உரி-, முறை-, முறைப்படி விசாரித்து உரிய நீதியை வழங்குங்கள், என்னுடைய கட்சி இது எனக்கு தான், நான் தான் டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்றது நிலைநாட்டுறாரு.
அவ்வளோதான். அன்புமணிக்கு இதில் கிளைமு கிளைமுக்கே வேலை இல்லை, அன்புமணிக்கு கிளைமே இல்லை, இதில் பேசவே கூடாது அவர்.
ரோல் கிடையாது. ம், ம். ம், ம்.
அவ்வளோதான் அவருடைய ஆர்கியூமெண்ட்டு.
ம், ம். ம், ம்.
என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அப்போ நாளைக்கு நடக்குமா நடக்கலையாங்கிறது நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா சார், நீதிமன்றம் இதுவரை ஒரு சுவாரஸ்யமான ஒரு வழக்காக இது வந்து உருவெடுத்திருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மருத்துவர் ஐயா எப்படி இதை அணுகுவார், திரு அன்புமணி அவர்கள் சமரசம் மேற்கொள்வாரா, இது தொ-, தொடர்பாக காலம் பதில் சொல்லும். நிச்சயமாக அப்போது உங்களை அணுகி நம்ம அதை பேசுவோம். நிச்சயமா ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு.
நன்றி நன்றி.